வணக்கம். அறிவியல் ஒளியில் சவுதி அரேபியாவிலிருந்து ரியாத்தில் உள்ள திரு வெற்றிவேல் அவர்கள் சவுதியில் தமிழர்கள் என்பதை பற்றி நம்மிடையே பேசுகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். வெற்றிவேல், சவுதி அரேபியா ரியாதிலிருந்து பேசுகிறேன். சவுதியில் தமிழர்கள் இதை பற்றி பேச பணிக்கப்பட்டுள்ளேன். 1995இல் நான் சவுதிக்கு முதலில் வரும்பொழுது இங்கு தமிழர்கள் நிறைய பேர் இருந்தார்கள். தமிழர்கள் தமிழையும் தமிழ் கலையும் கலாச்சாரமும் பெருக்கிக் கொள்ள எந்த வசதியும் இல்லை. அப்போ தான் வந்து ஒரு அசோசியேஷன் ஆரம்பிக்கிறாங்க. அதில் வந்து ஜெயசீலன் முக்கிய புள்ளியாக இருந்து ஆரம்பித்தாங்க. அது என்னென்னா, தமிழர்கள் அனைவரும் ஒரு குடும்பமாக எல்லாம் ஒரு 20 ஃபேமிலி ஒன்றாக சேர்ந்து தமிழையும் கலாச்சாரத்தையும் தமிழ் கலையையும் வளர்த்துவோம். அடிக்கடி சுற்றுலா மாதிரி போவோம். அது தமிழை வந்து தமிழ் குழந்தைகள்கிட்ட தமிழ் பேசணும். இங்கே எல்லாம் எல்லாருமே தமிழை பேசணும். அதுக்காக தான் பண்ணோம். இந்தியன் எம்பசியில் ஒரு ஆடிட்டோரியம் கட்டி ஆரம்பித்த அப்புறம் அதுக்கப்புறம் அடிக்கடி இந்தியன் எம்பசி ஆடிட்டோரியத்தில் தமிழ் கலையும் கலாச்சாரம் வளர்த்துக்காக நல்ல நிறைய ப்ரோக்ராம்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். இது 2004 வரைக்கும் இந்த தமிழ் கலையும் கலாச்சாரமும் இது போல் நிறைய அசோசியேஷன், சின்ன சின்ன அசோசியேஷன்லாம் இருந்து நடத்திக்கிட்டு இருந்தாங்க. 2004இல் ஃபரூக் மரக்காயர் அம்பாசடர் இந்திய தூதராக வந்தபோது அவர் தான் எங்கள் அமைப்புகள்லாம் சிறு சிறு அமைப்பெல்லாம் கூப்பிட்டு, உங்களுடைய சிறு சிறு அமைப்புகளில் நீங்கள் எல்லாம் பண்ணுங்கள், ஆனால் ஒரு கூட எங்கள் ரியாத் சங்கம்னு ஒன்று ஆரம்பித்து அதில் மிகப்பெரிய அளவில் ப்ரோக்ராம் பண்ணலான்னு சொல்லிட்டு அவர் தான் ஆரம்பித்து வச்சார். இந்த 5 கூடங்களை 5 சங்கங்களை இணைத்து ரியாத் தமிழ் சங்கம்னு ஒன்று ஆரம்பித்து வச்சார். அதுக்கப்புறம் மிகப்பெரிய அளவில் எல்லாம் ஒரு 1000 2000 பேர் கூடும் அளவுக்கு பெரிய பெரிய நிகழ்ச்சிகளை எங்களால் நடத்த முடிஞ்சுது. அது வந்து சாலமன் பாப்பையாலேருந்து வைரமுத்துலேருந்து பட்டிமன்ற ராஜா எல்லாமே வந்திருக்காங்க. நிறைய ப்ரோக்ராம் நடத்திக்கிட்டு தான் இருக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து தமிழ் வந்து ஓரளவுக்கு எல்லா தமிழ் குழந்தைகளுக்கும் அதை கொண்டு சேர்க்கணுங்கிறது தான் ஒரே நோக்கம். அதுக்கப்புறம் இப்போ வந்து அந்த 95களில் இருந்த நிலைமையெல்லாம் இல்லை. இப்போ எல்லாம் வந்து நிறைய தொலைக்காட்சிகளும் ஊடகமும் வந்ததுனால, இணையம் வந்ததுனால இப்போ வந்து நம்ம அவங்களுடைய தேவைகள் இப்போ மாறிடுச்சு. அது முன்ன மாதிரி ஒன்றா கூடி தமிழை வளர்க்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ வந்து ஆன்லைன் மீட்டிங் இல்லை இது மாதிரி கிளப்லேயே நிறைய பண்ணுறோம். அதுக்கப்புறம் ரியாத் தமிழ் சங்கம் மூலமாக எங்களால் நிறைய சாதிக்க முடியுது. கஷ்டப்படுற தமிழருக்கு உதவுறோம். ரத்த தான முகாம்லாம் அடிக்கடி நடத்திக்கிட்டு இருக்கிறோம், ஒவ்வொரு ஆண்டும் நடத்துகிறோம். இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய கடமை, அவங்களுடைய ஒன்று தமிழ் பணி, ரெண்டு சமூக பணி, மூன்றாவது உங்கள் சக மனிதர்களுக்கு நம்ம வந்து எல்லா விதத்திலும் உதவியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு நோக்கம்.
நம்மிடையே பேசிக்கொண்டு இருப்பது சவுதி அரேபியாவில் உள்ள ரியாத்தில் வாழும் திரு வெற்றிவேல் அவர்கள்.
தமிழர்களின் இந்த விருந்தோம்பல் பண்பும் ஒரிஜினலாக இருக்கிற எல்லா பண்புகளும் தொடர வேண்டும். அது இங்கே எல்லா மக்கள்கிட்டையும் பரவணும், அடுத்த தலைமுறையும் அதை உணர வேண்டும்ங்கிற நோக்கத்தில் தான் அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். தமிழ் வளர்த்துறதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் பணிக்காகவே தமிழ் வந்து 5 கூடங்கள் ஆரம்பித்து பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதில் வந்து கல்வி கூடத்தில் வந்து தமிழை பேச மட்டும் தெரிஞ்சவங்களுக்கு எழுதவும் படிக்கவும் கற்றுத்தரோம். அறிவுக்கூடம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதில் வந்து தமிழ் புத்தகங்கள் அதெல்லாம் வந்து கொண்டு வந்து கொடுத்து வச்சிருக்கிறோம். நிறைய பேர் இன்னும் இணையத்தில் படிக்கிறதுலாம் கூட புத்தகமாக படிக்கணும்னு நிறைய விருப்பப்படுறாங்க. அவங்களுக்காக புத்தகங்களை இப்போ கொண்டு வந்து தரோம். அதுக்கப்புறம் இணையத்துலேயும் வந்து தமிழ் கல்வி எல்லாம் பண்ணுறதுக்காக பண்ணுறோம். அதே அறிவுக்கூடம், எழுத்துக்கூடம்னு கொஞ்சம் எழுதவும் படிக்க தெரிஞ்சவங்களுக்கு இங்கே வந்து கதை, கவிதை, கட்டுரைலாம் எழுதுறதுக்கு கற்றுத்தரோம். இலக்கண வகுப்புகள் நடத்துகிறோம். அதெல்லாம் பற்றி எழுத்துக்கூடம் நடத்துகிறோம். இதெல்லாம் பண்ணாக்க அவங்களுக்கு ஆர்வம் குறையாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் ஆற்றல் கூடம்னு ஒன்று செஞ்சு அந்த ஆற்றல் கூடத்தில் பேச்சு போட்டி, கதை போட்டி, கவிதை போட்டி இதெல்லாம் வச்சு அவங்களுக்கு ஒரு ஊக்குவிக்கிறோம். அதே மாதிரி மாணவர் கலை விழா ஒவ்வொரு ஆண்டும் நடத்தி தமிழ் மாணவர்களுக்கு, தமிழ் ஆசிரியர்களுக்கும் நாங்கள் வந்து கௌரவிக்கிறோம். தமிழ் மாணவர் கலை விழா வந்து ரொம்ப ரொம்ப எல்லா மக்கள் மத்தியிலையும் தமிழர்கள் மத்தியில் வந்து ரொம்ப நல்ல பிரசித்தமாக ஒவ்வொரு ஆண்டு பண்ண முடியுது எங்களால். டோஸ்ட் மாஸ்டர்ஸ் இன்டர்நேஷ்னலில் வந்து தமிழுக்கு கிளப் இல்லாமல் இருந்தது. அரபி இருந்தது, ஜப்பானீஸ் இருந்தது, ஃப்ரெஞ்சு இருந்தது. அதனால் தமிழ் இல்லாமல் இருந்ததுனால அதையும் வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். தமிழுக்காக பணியை செய்து ரியாத் சொல்வேந்தர் மன்றம்னு ஆரம்பித்து தமிழை அங்கீகரிக்க வைத்து டோஸ்ட் மாஸ்டர் இன்டர்நேஷ்னலில் தமிழ் கிளப்புகளை வந்து ரெகனைஸ் பண்ண வச்சுருக்கிறோம். அதை வந்து அந்த தமிழர்களுக்கு இருக்கும் மேலாண்மை திறமையும் ஆளுமை திறனையும் அதிகப்படுத்துறதுக்காக தொடர்பாடல் திறன் இம்ப்ரூவ் பண்ணணுங்கிறதுக்காக தான் அந்த நோக்கமாக அது செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் திறனாய்வு கூடம்னு ஒன்று வச்சுருக்கோம். அதில் வந்து ரொம்ப நல்ல ஹை ஸ்காலர்ஸ் வந்து அவங்களுக்கு ஒரு கம்பராமாயண ஆய்வு, ஆழமான சங்ககால நூல்களின் ஆய்வு இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறம் இப்போ ஒரு ரூபாய் தமிழ் அறிவியல் தமிழ் மன்றத்தோடு சேர்ந்து ரியாத் தமிழ் சங்கத்தின் இருக்கை ஒன்றை, நுண்ணிருக்கை ஒன்றை ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ரொம்ப காலத்துக்கு அந்த இருக்கை வந்து நடத்துகிற மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கிறோம். இதுவரை இந்த இப்போ இருக்கிற தமிழர்கள் அடுத்த தலைமுறைக்கு தமிழை கொண்டு சேர்க்கணும். தமிழில் இருக்கிற அவ்வளோ நல்ல விஷயங்களும் மருத்துவ குறிப்புகளும் நல்ல இலக்கிய வளங்களும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கணுங்கிறதுல ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருக்கும். அதை எல்லாருக்கும் கொண்டு செல்லணும். அந்த உத்வேகம் அடுத்த தலைமுறைக்கு வரணும். அவங்களும் வந்து தமிழை வந்து அவங்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போக செய்யணும். அதுக்கு ஆர்வம் வந்து இருக்கணும் அப்படிங்கிறது தான் அது பயன்படணும். இந்த மாதிரி இப்போ வந்து டாக்டர் semmal ஐயா அவர்கள் பண்ணுகின்ற இந்த ஒரு அறிவியல் தமிழ் மன்றம், அறிவியல் தமிழ் நூலகம், இதெல்லாம் வந்து ரொம்ப மிக மிக சிறப்பானது. அதுக்கெல்லாம் இப்போ நாங்கள் பங்காற்றிருக்கிறோம். அவருடன் இணைந்து நிறைய நல்ல காரியங்களை தமிழுக்காக பணியை செய்து கொள்கிறோம். அது வந்து ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கும். இன்னும் வேறு இன்னும் நல்ல திட்டங்கள் அவர் கொண்டு வந்தாலும் அதையும் நாங்கள் சேருவோம்னு நன்றியோடு தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
இதுவரை அறிவியல் ஒளியில் ரியாத்திலிருந்து வெற்றிவேல் அவர்கள் சவுதியில் இருக்கும் தமிழர்கள் தமிழை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்வதற்காக அவர்கள் செய்யும் பணிகளை பற்றி நம்மிடையே விரிவாக பகிர்ந்துள்ளார். நன்றி நேர்களே.